ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டேஷ்போர்டில் வந்து UPDATE BANK DETAILS அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகி அது எப்படி ஒரு 4 to 5 days ஆகிடுச்சு. பட் கிளியரான ஒரு அப்டேஷன்ஸ் வந்து இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் சார் சொன்னாங்க. ஸோ அது என்ன அப்படின்றத, அது யாருக்கு அப்படின்றத நான் கிளியராக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணோடனே UPDATE BANK DETAILS இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 பாயிண்ட்ஸ் போட்டிருக்காங்க. So update your bank details if you wish to make any changes to your bank account. ஓகேவா? அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, please note that you should only update your bank details. உங்களுக்கு எதுவும் இஷ்யூஸ் இருந்தால் மட்டும்தான், இது வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டா. ஆனால் தேர்ட் பாயிண்ட்டை பாருங்கள். இந்த வங்கி புதுப்பிப்பு படிவம் நிலுவையில் உள்ள தீர்க்கப்படாத பழைய பே அவுட், அதாவது நீங்கள் விட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தீங்க, உங்களுடைய விட்ரா ரிக்வெஸ்ட் வந்து இன்ன வரைக்கும் உங்களுடைய welcome பேஜில் வந்து அந்த பேமெண்ட் ஆப்ஷன், அந்த பேமெண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்றது உங்களுக்கு அது ஷோவே ஆகலை, இன்னும் உங்களுக்கு வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது அப்படின்னா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸில் இருக்குது, இல்லைனா மைனஸில் இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்த வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷனில் போய் உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ரீஃபண்ட் அப்ளை பண்ணவங்க அக்ரிமெண்ட் ஃபார்ம் சப்மிட் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு பர்ச்சேஸ் அமௌண்ட்டு ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா இதில் வர வேண்டாம். ரிலீஸ் ஆகலை, இப்போ தான் வந்து நீங்கள் அக்ரிமெண்ட் ஃபார்ம் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு இன்னும் பே அவுட் வரல அப்படி இருக்கிறவங்க இந்த ஃபார்மை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய கரெக்டான பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவங்க தான் இந்த மாதிரி இடத்துக்கு யூஸ் பண்ணோம். அண்ட் இந்த ஆப்ஷன் வந்து எப்போவுமே இருக்காது, இது சர்டன் டைம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆப்ஷனை எடுத்துருவாங்க, இது பெர்மனன்ட் கிடையாது. அதனால் இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை வச்சுட்டு ஆக்டிவான மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து என்னோடய அக்கௌண்ட்டை வந்து நான் வந்து இதில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் எதுவும் பண்ணாதீங்க. இது மெயினாக இவங்களுக்கு மட்டும்தான். அதுவும் இப்போ விட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்து அவங்களுக்கு இன்னும் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்றவங்க தான், அவங்களோட பேங்க் சைடில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அவங்க வந்து காமன் பாஸ்வேர்டு வச்சு யாரோ பர்சன் வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை சேஞ்ச் பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்க பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸில் இருக்க ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க அவங்களுடைய விட்ரா ரிக்வெஸ்ட் பெண்டிங்கில் இருந்தால் மட்டும் அவங்களுக்கு welcome பேஜில் வந்து அந்த பேமெண்ட் ரிலீஸ் ஆன இமேஜே ஷோ ஆகாமல் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை பண்ணணும். அண்ட் ரீஃபண்டில் இருக்கிறவங்க யாருக்கு பே அவுட் வரலையோ அவங்களுக்கு இந்த அப்லோட் பேமெண்ட் ப்ரூஃப்ன்ற ஆப்ஷன் ஷோ ஆகாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க இந்த டீட்டெயில்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் ஐடிஸ் யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி வந்து ரீஃபண்ட் கொடுத்துருப்பாங்க வேறு அக்கௌண்ட்டில், மற்றது வந்து ஒரே அக்கௌண்ட் கொடுத்துருக்கலாம். ஸோ அவங்க அந்த ரீஃபண்டில் இருக்கிற அக்கௌண்ட் வந்து ப்ராப்ளமாக இருக்குன்றதுனால இன்னொரு அவங்களுடைய கரண்ட் அக்கௌண்ட்டை அதில் என்ட்ரு பண்ணலான்னு பண்ணாலும் அது என்ட்ரு ஆகாது. வேறு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் அதில் கொடுக்கணும். ஸோ ஆல்ரெடி கொடுத்த பேங்க் அக்கௌண்ட் வந்து அதில் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா அது அக்செப்ட் ஆகாது, வேறு தான் கொடுக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து முக்கியமான விஷயம் இந்த UPDATE BANK DETAILSக்கு நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா UPDATE BANK DETAILS கிளியராக கொடுத்துட்டிங்கன்னா சப்மிட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் பொறுத்து நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணதில் அதில் ஷோ ஆகும். உடனே பார்க்காதீங்க, கொஞ்சம் நேரம் பொறுத்து நீங்கள் அதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ உங்களுக்கு எல்லாமே கிளியராக நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து யார் அப்டேட் பண்ணோம் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கெல்லாம் இந்த அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கரெக்டான பர்சன் மட்டும்தான் பண்ண முடியும், எல்லாருமே பண்ண முடியாது. அண்ட் இந்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே இருக்காது, இது டெம்ப்ரரி தான். இதுக்கு சர்டன் பீரியட் டைமில் இதை வந்து அவங்க அந்த ஆப்ஷனை எடுத்துருவாங்க. அதனால் வந்து யாருக்கு தேவையோ அவங்க பண்ணிவிடுங்க. அண்ட் கிளியராக பார்த்து பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. அண்டு IFSC code enter பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பேங்க்கில் டைரெக்டாக விசிட் பண்ணி அங்கே IFSC கரெக்டாக அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேங்க்கில் வந்து மெர்ஜ் பண்ணுவாங்க, ரெண்டு பேங்க்குள்ளே மெர்ஜ் பண்ணதுனால IFSC change ஆகும். ஸோ கூகுள்லேயோ ஆன்லைன்லேயோ உங்களோட IFSCயை கன்ஃபார்ம் பண்ணிக்காதீங்க. டைரெக்டாக உங்கள் பேங்க்கில் போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, உங்கள் IFSC கரெக்டாக இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இல்லை என்ட்ரு பண்ணுங்கள். ஏன்னா IFSC mismatch ஆகாதனால தான் நிறைய பேருக்கு பேமெண்ட் வந்து ரிட்டர்ன் ஆகிடும். ஸோ அது உங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணுங்கள், உங்கள் பேமெண்ட்டை நீங்கள் கரெக்டாக வாங்கிக்கோங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே எல்லாமே ஷோ ஆகும். ஸோ இந்த இடத்துல உங்கள் account number and confirm account number, அதே அக்கௌண்ட் நம்பர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்தது அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள், IFSC code கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். அண்ட் கன்ஃபார்ம் IFSC கோடு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அது ஓகே ஆன பிறகு அடுத்தது வந்து சப்மிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அது சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ IFSC நான் இன்னொரு தடவை கிளியராக சொல்கிறேன், IFSC வந்து கிளியராக பண்ணுங்கள், மிஸ்டேக் எதுவும் பண்ணாமல் 1 to 2 times ஆச்சும் நல்லா வெரிஃபை பண்ணிவிட்டு IFSC add பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.